தாலா அவர்களினுடைய குரல் வளத்தையும் அருள் வளத்தையும் ஈருலக பாக்கியங்களையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அடுத்தபடியாக வரவேற்புரை நம்முடைய கல்லூரியினுடைய பேராசிரியர் கண்ணியமிக்க மௌலானா மௌலவி முஃப்தி முகமது சாலிஹ் சஆதி ஃபாசில் மலாஹிரி ஹசரத் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் ஆகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை நமது மதரசா நதுவது சஆதா மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தினுடைய 39வது ஆண்டின் நிறைவு விழாவில் நாம் அனைவரும் கலந்திருக்கின்றோம். எனவே இந்த விழாவை தலைமையேற்று சிறப்பித்து நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது மதரசாவினுடைய தலைவர் ஹஜரத் கிபுலா அவர்களுக்கும், மேலும் நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த மதரசா நிர்வாகிகள், குறிப்பாக சஹாதிகள், மேலும் இந்த நிறைவு விழாவில் ஒரு அங்கமாக திகழக்கூடிய கருத்தரங்கத்தில் நடுவராக இருந்து சிறப்பிக்க வருகை தர இருக்க கூடிய நம்முடைய உஸ்தாத் அல் ஹாஃபில் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் முஹம்மது முஸ்தபா கமாலுதீன் காசிமி நிசாமி அஜர்த் அவர்களையும், மேலும் நம்முடைய மதரசாவினுடைய உஸ்தாதுமார்கள், மாணவர்கள் அனைவர்களையும் இந்த நதுவது சஆதா மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஜஸா.
அடுத்தபடியாக உங்களை எல்லாம் வாழ்த்துவதற்காக சஆதி ஆலிம்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதில் முதலாவதாக நம்முடைய மிகுந்த மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரித்தான சஆதி பேரவையினுடைய தலைவர் ஹசரத் ஷுஜா அஹமது சஆதி ஹசரத் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நதுவத்து சாதா மாணவ சொற்பயிற்சி மன்றத்தினுடைய 39வது ஆண்டு நிறைவு விழாவின் தலைவராக இருக்கக்கூடிய எங்கள் பாசத்திற்குரிய ஆசிரியர் தந்தை அவர்களே, மற்றும் இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களே, ஆசிரியர் பெருமக்களே, உலமா பெருமக்களே, சாதி உலமாக்களே, இந்த கல்வியின் கல்லூரியின் வளர்ச்சியிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்புற பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய பணியாளர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹனுடைய அளப்பெரும் கருணையும் அன்பும் ஈடற்றும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்கவர்களே, மாணவ சொற்பயிற்சி மன்றம் இந்த இடம் நாங்கள் எல்லாம் ஆரம்பத்தில் பேசிய ஒரு இடம். அது இன்றைக்கு 39வது ஆண்டை எட்டி இருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு வருஷத்துல 40வது வருஷத்துக்கு வந்துடுவோம். நுபுவத்தினுடைய வருஷம் அப்படிங்கிற நிலைமையில நாம் இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து நிக்கிறப்போ ஆரம்பத்துல எப்படி பேசணுமோ அதே நிலைமையில தான் இன்னைக்கும் நிக்கிற மாதிரியே இருக்கு. அதே பதட்டம், அதே பயம், அந்த தடுமாற்றம் எல்லாமே இன்னைக்கு இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையை இந்த மன்றத்தினுடைய மேடை ஆக்கி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். எல்லோருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. நாம் பயின்ற கல்லூரியிலேயே பயின்ற இடத்தில் நாம் எங்கு பேசினோமோ அதே இடத்தில் மீண்டும் பேசுகின்ற வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்காது. அப்படிப்பட்ட வாய்ப்பை வல்லவன் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இதே வாய்ப்பு ஒவ்வொரு தடவையும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்கவர்களே, அன்பு சகோதரர்களே, உங்களுக்கெல்லாம் அதிகமாக சொல்லுகின்ற அளவுக்கு எனக்கு அறிவோ திறமை ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் மதரசாவினுடைய நிகழ்வுகளை நான் தினசரி கவனித்துக் கொண்டிருக்கிறேன். முந்தியெல்லாம் ஏதாவது நிகழ்வு என்னால் யாராவது யாரிடத்திலாவது சொல்ல வேண்டும். இன்றைக்கு அப்படியெல்லாம் அல்ல. நீங்கள் பேசுகின்ற, நீங்கள் இங்கே வெளிப்படுத்துகின்ற கலையினுடைய தன்மைகள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தடவையும் எங்களுக்கு காட்டப்படுகிறது. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்கிற போது கொஞ்சம் பொறாமை வருகிறது. நம்ம காலத்தில எல்லாம் இப்படி இல்லையே, நாமெல்லாம் இவ்வளவு மெனக்கடலையே, மன்ற விழா அல்லது மன்றத்தினுடைய சொற்பயிற்சி நாள் என்று வரக்கூடிய அந்த வியாழக்கிழமை வந்துருச்சு அப்படின்னா ஒரு பயம் இருக்கு, அவ்வளவுதான். அது சாயங்காலத்துக்கு பிறகுதான் கிதாபுகளே திறக்க ஆரம்பிப்போம், பார்க்க ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் பேசி முடிச்சு ராத்திரி ஆன உடனே முடிஞ்சிருச்சு. ஆனா இன்னைக்கு அப்படியெல்லாம் இல்லை. அதுக்காகவே முயற்சி செய்கின்ற மாணவர்கள், உங்களை எல்லாம் ஊக்குவிக்கின்ற ஆசிரியர்கள், அல்ஹம்துலில்லாஹ் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த ஆசிரியர்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்க்கையையும் குறைவற்ற செல்வத்தையும் வல்ல அல்லாஹ் தஆலா தருவானாக. அப்படிப்பட்ட ஆசிரியர்களை பெற்று நீங்கள் எல்லாம் முன்னேறி வருகின்ற விஷயங்களை பார்க்கிற போது உள்ளத்திலே பொறாமை கலர்ந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களிடத்தில் எடுத்து சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். இங்கே நீங்கள் தெரிந்து கொள்கின்ற இந்த தகவல்கள் உங்களுடைய காலம் முழுவதும் உங்களுடைய உள்ளத்திலே இருக்கும். மாணவ பருவத்திலே நீங்கள் எதை கற்கிறீர்களோ, எதை நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே பதிய வைக்கிறீர்களோ, அது உங்களுடைய இறுதி காலம் வரையில் இருக்கும். வயதானதற்கு பிறகு தேடுகின்ற தேட்டங்களை காட்டிலும், அப்போது பெற்றுக்கொள்கின்ற குறிப்புகளை காட்டிலும், இப்போது நீங்கள் பதிய வைக்கின்ற விஷயம் உங்களுடைய உள்ளத்தை விட்டு அகலவே அகலாது. இது அப்படியே பசுமரத்தாணி என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்று உங்களுடைய உள்ளத்திலே பதிந்திருக்கும். ஆக அப்படி இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் இப்போது அதிகமாக தேடுங்கள். எவ்வளவு உங்களால் புரட்ட முடியுமோ அவ்வளவு விஷயங்களை நீங்கள் புரட்டுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பலவிதமான தன்மைகள் இருக்கு. முந்தியான சூழ்நிலை இருந்தது என்று சொன்னால் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட துறைகளிலேயோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துலதான் மாணவர்களுக்கு தெளிவு கிடைக்கும். இன்றைக்கு பலதரப்பட்ட துறைகள் உங்களுக்கு முன்னால் இருக்கிறது. அவற்றிலெல்லாம் நீங்கள் அடியெடுத்து வைத்து உங்களுடைய செயல்திறனை வளர்த்துக் கொள்வது உங்களால் இயலும், நிச்சயமாக முடியும். ஆக அப்படி உங்களுடைய செயல்களை அனைத்திலுமே நீங்கள் காட்டி உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி நீங்கள் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.